ஹாய் கைஸ், பிரியாணி சாப்பிட்டாச்சு. ஒரு செம ஸ்பாட்டு, வேறு லெவலில் அட்டி காஃபின்னு அது வந்திருக்கோம் டீ சாப்பிட்லான்ட்டு. அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
கடைசியா டீ கடைக்கு வந்து ஒரு டீயை போட்டோம்.
சவுண்டாக கொஞ்சம் பேசுகிறீங்க.
இல்லடா கடைசியாக ஒரு பிரியாணியை சாப்பிட்டோமா, வாய் பரபர இருந்துச்சா, டீ கடைக்கு வந்துட்டோமா.
ம்,
ஆனால் ப்ளசண்ட்டாக இருக்குது காலையிலே இந்த இடம் சூப்பராக இருக்குது.
செம்மையாக இருக்குல்ல? சும்மா பேக்ரவுண்டு வேறு மாதிரி அள்ளுது. டீ அள்ளுதுன்னு பார்க்கலாம்.
சரி சார்,
சரி,
நல்லா தான் இருக்கு.
இந்த இந்த மூணு மணி இந்த நாலு மணி சாப்பிட்டு நம்ம டைமில், நம்ம டைம்னா இதுவும் நம்ம டைம் தான் இருந்தாலும் நம்ம ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலெல்லாம் பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு இருபது வய இருபது வயசுலலாம் நைட்டெல்லாம் ஒன்றுமே இருக்காது.
இப்போ அவ்வளோதான் இருக்கும்ல.
வெளியே வந்தால் பயமாக இருக்கும்.
ஆமாம்,
அது வரும், பேய் வரும், நாய் வரும்னு சொல்லி ஏதாவது சொல்லி வீட்டுல இருக்கு.
இல்லை அப்போ அப்போ நம்ம ஆஃபீஸில் இருப்போம், கீழே வர மாட்டோம், நைட் ஷிஃப்டில் இருப்போம். டீ காஃபி எல்லாம் ஆஃபீஸ்க்கு வந்துடும், உள்ளே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
மோஸ்ட்லி எனக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம வெளியே போகல எங்கேயுமே. ஆஃபீஸு வீடு, வீடு ஆஃபீஸு, அதோட என்ன ரிலேஷன் வீடு, அவ்வளோதான். அப்படியே தான் போச்சு லைஃப் பாதி.
கிட்டத்தட்ட ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்தோன்னா இப்போ வெளியே வந்து பார்க்குறோம், வேறு லெவலில் போயினே இருக்கிறாங்க. என்ன சாப்பிட்றாங்க லேடிஸு, ஜென்ஸு, சின்ன பசங்க எல்லாமே நல்லா ஒரு ஃப்ரீடமாக அந்த பயம் இல்லாமல் அந்தளவுக்கு இருக்குதுல்ல. செம்ம.
நம்மளை ரொம்ப பயமுறுத்தியே வளர்த்துட்டாங்க.
ஆனால் வேறு லெவலுங்க, வேறு லெவலில் இருக்குது. நிறைய மெனுவெலாம் வச்சுக்கிறாங்க. இது வந்து அட்டி காஃபி
டீ காஃபிலாம் சரி, என்னதான் இருக்குதுன்னு தெரியல.
தட்டி விட்டுருப்போம்.
அட்டி காஃபி இது நம்ம ஸ்பாட். ஏய், டீலேயே ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு வெரைட்டி வச்சுருக்காண்டா. டீயில் பன்னெண்டு வெரைட்டி இருக்குது, காஃபியில் ஒரு ஆறு வெரைட்டி இருக்குது.
ஆக்சுவலாக இந்த டீயில் இந்த டீ வந்து ஒரு
சாக்லேட் போட்டிருக்கான்,
சாக்லேட்டை ஊற்றிருக்கான்.
ஊற்றிருக்கான். சரி, சாப்பிடும்போதே தெரியுது.
என்னடா இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்க.
தம் டீயான்னு கேட்டான் நம்மக்கிட்ட. அப்புறம் பார்த்தா சாக்லேட் இருக்குது இதில்.
ஆ டீயில் சாக்லேட் போட்டுருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைம் டீயில் சாக்லேட் சாப்பிட்ற ஒரே காம்போ நம்மளாக தான் இருப்போம் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை ஆக்சுவலாக நம்ம லோக்கல் இப்போ டீ கடையில் பார்த்தோன்னா டீயில் வந்து பூஸ்ட்டு போட்டு கொடுப்பாங்க. லைட்டாக பார்த்தோன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த பிளேஸ் கூட இப்படிக்கா கிராஸ் ஆகணும் பட்டுன்னு பார்த்தா செம்ம கவர் பண்ணுற மாதிரி. இது என்ன தெரியுமாங்க, இது பார்த்தோன்னா ஒரு அது என்னடா சொல்லுவாங்க அது பேர்,
நியூ ஏஜ் சர்ச் இருக்குது.
அதெல்லாம் விட்ரு.
ம்
இது எதில் செஞ்சுருக்காங்க தெரியுதா?
ஃபேப்ரிக்ஸா?
அது பேர் கண்டெய்னரு.
ஷீட் ஷீட்டு கண்டெய்னரோட இது
கண்டெய்னரா, கண்டெய்னர் ஷீட்டு. ஆமாம், ஆக்சுவலாக ஒரு கண்டெய்னர் ஷீட் மாதிரி தான் அது, கிட்டத்தட்ட அந்த செட்டப்பு தான்.
கீழே இருக்கிறது வுட்டு.
அதுக்கு கீழேன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆ ஓகே, பயங்கர க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்களா?
ஆக்சுவலாக பின்னாடி சன்ரைஸா லைட்டா
லைட் லைட்டு ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சிட்டு இருக்கு.
அங்கே பாரு.
ஆனால் பார்க்குறதுக்கு வீடியோவில் வந்து சன்ரைஸ் மாதிரி.
ஏய் தலைவர் ஒன் செவன்டி ஒன் ட்ரீசர் பார்த்தியா? ட்ரீசரில் டைட்டில் ரிவல்.
ஏய் வேற லெவல்ரா. அதாவது நான் எதிர்பார்க்கல, அந்த வழக்கமாக லோகேஷ் கனகராஜ் படம் அந்த மாதிரி இருக்கும்னு பார்த்தேன்.
ஏண்டா
என்ட்ரி மாஸ் என்ட்ரி வேற லெவலில் இருக்கு. ஆனால்
டைட்டில் டைட்டில் கார்டே இப்படி இருக்குதுன்னா இன்னும் ட்ரீசரு, இன்னும் ட்ரைலரு.
அதான் இந்த எனக்கு எப்படி போயிடுச்சுன்னா, விக்ரம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இது காமிச்சாங்கல்ல, போய் இலை போடுவார், அங்கங்கே ரைஃபிள்லாம் ஒழிச்சு ஒழிச்சு வைப்பார்.
ம்
அப்புறம் பார்த்தா கான்செப்டே வேற மாதிரி எடுத்துட்டு வந்துட்டாங்க. இது அந்த மாதிரி இருக்குமா, இல்லை சும்மா அந்த மாதிரி இன்ட்ரோ கொடுக்குறாங்களா, இல்லை மூவி வைஸாகவே அந்த மாதிரி தான் வருதான்னு தெரியல.
ஐயோ வேற லெவலு சவுண்டு. அந்த டைலாக் வேற, ஓல்டு டைலாகு.
சூப்பராக காமிச்சிருக்காங்கடா.
என்ன டைலாக் இது?
இதுவா சூப்பர். அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள்.
போனார்கள்.
ம் அது அது ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. சாரிங்க, கொஞ்சம் எனக்கு தெரில, கொஞ்சம் சொல்லலான்னு பார்த்தேன்.
சொல்லுவான்னு அதான் அப்பாவும்
ஆனால் செம்மையாக இருந்தது.
எப்போதும் விளையாடு.
தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், சரி என்ன தவறு என்ன
அடப்பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத. எப்பாதே போனாலும் இன்பத்தை தள்ளாத.
தப்பா சம்திங் ஏதோ ஒன்று வரும்.
இல்லை உண்மையிலே அந்த பழைய படத்தில் வர அந்த டைலாக்கு கொஞ்சம் கூட அந்த இது குறையாம வேற லெவலில் இருந்ததுங்க.
நல்லா இருக்கும். ஆனால் டைலாக்
அந்த டைலாக்ல சூப்பராக இருந்தது.
சூப்பராங்க. அதாவது அப்போதைக்கும் மாடுலேஷன் மட்டும்தான் வேற மாதிரி இருக்கு. ஆனால்
சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடமுண்டு. போடா.
அந்த அந்த ஃப்ளோவில் அப்படியே சொல்லியிருக்காங்க.
அப்போ வந்து இப்படி உட்காந்துட்டே பேசுவார். இப்போ என்னடான்னா ஒரு நாலு பேர் அடிச்சு தூக்கி போட்டு பேசினுக்கிறாரு. ஆனால் பரவாயில்லைங்க, உண்மையிலே வேறு லெவலில் லோகேஷ் கனகராஜ் வந்து சம்திங் புதுசாக ஒரு விருந்து தயாராகின்னு இருக்கு. கூலி.
அதாவது
ஏய் ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன், ஒரே வாட்ச் கீச்சு நினச்சேன், ரோலக்ஸ்ன்னு போட்டாங்கன்னு நினச்சேன் டைட்டில்.
ஆ அது நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க.
பார்த்தா கூலின்னு வந்தோன்னும் எதிரே பார்க்கல நான் சத்தியமாக.
இல்லை, எல்லாமே கனெக்டடாக தான் வருது. இப்போ பார்த்தோன்னு வச்சுக்கேன், எனக்கு தெரிஞ்சு நம்ம மார்வல்ஸ் எல்லாம் இருக்கு தெரியுமா, மார்வல் டிசிலாம் பார்த்தோம்ல,
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சொல்ல மொத்தமாக ஜஸ்டிஸ் லீக்கு அப்புறமா அவெஞ்சர்ஸ்ன்னு சொல்லி எடுத்துட்டு வந்து வச்சாங்க.
ஏண்டா அதுக்கு தானடா வந்து லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸ்னு வச்சுக்கிறாங்க.
இதில் கடைசியாக எதனா ஒரு பாட்டு எடுத்துட்டு வந்து மொத்த ஆக்டர் எடுத்து வந்து வச்சுட்டு அதுக்கு ஒருவேளை இதில் எல்லாரையும் ஹீரோவாக போட்டு
இல்லை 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 அது அது இன்னும் வரல. அது இப்போதான் வந்து ரஜினி வந்திருக்காரு, கமல் வந்துட்டாரு, அப்புறம் விஜய் வந்துட்டாரு, இப்போ ரஜினி.
இல்லைடா நான் சொல்கிறேன், இல்லை இல்லை இந்த காம்போ எடுத்துட்டு வந்துட்டு மொத்தமாக எல்லாரும் ஹீரோவை வச்சுட்டு ரஜினி ஒருத்தர் மட்டும் வில்லனாக வச்சுட்டாங்க. இன்னும் வேற லெவலில் இருக்கும்.
கண்டிப்பாக.
மொத்த ஹீரோக்கும் ரஜினி மட்டும்தான் வில்லன்.
ஆ ஆஹா ஆஹா, ஆறு மாறு தக்காளி சோறு.
தாறுமாறாக இருக்கும் படம் பார்க்க.
ம் ஆனால் சான்ஸ் இல்லை, சூப்பராக இருக்குது.
சரி, துவம்சம் பண்ணிட்டு போயிடுவார்.
எப்போ என்னன்னு தெரில.
ஆ அப்படி யோசிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். நம்ம தான்
லாஸ்ட்டாக எலெக்ஷன் வீடியோ போட்டோம், தேர்தல் சம்பவங்கள். ஆனால் நல்லா தான் போகுது, வியூஸ் போகுது.
செம்ம பண்ணுறோம் அது.
டிஃப்ரெண்ட்டான காங்கிரஸ் பார்ட்டி ஒருத்தர், நாம் தமிழர் ஒருத்தர், பிஜேபி ஒருத்தர், மூணு கட்சி தலைவர்கள்லாம் பேசலடா,
ஆமாம், மூணு மூணு கட்சி தலைவர்கள் பேசினாங்களா? அதாவது
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
கட்சி ச சப்போர்ட்டர்ஸ்.
அதாவது சப்போர்ட் பண்ணவங்க சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் அந்த அந்த லேபிள சொல்ல மாட்டாங்க, இல்லை போட்டோம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
மூணு கட்சி தலைவர் பேசுனா சேனல் என்ன வேற லெவலில் போயிடுமே.
இவங்க விளம்பரமாகவே சொல்லிட்டாங்க, இவ இவங்க சப்போர்ட்டர்ஸ் இது போடுறோம்.
கண்டிப்பாக இப்போலாம் ஓப்பன் தானே, ஓப்பன் டாக் தானே. ஆனால் நல்லா போகுதுல.
ம் நான் எடுத்த முதல் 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 பேட்டியை தான்.
லாஸ்ட்டாக பேசுகிறாப்புல
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் ஒரு ட்ரெண்டிங் ஆச்சு பார்த்தியா?
என்னது
என்னதா ரோட்டில் ஆஃப் பாயில் போட்டாங்களா தெரியுமா?
கரூர்?
பாத்தியா?
ஐயோ அடிக்கிற வெயிலுக்கு ரோட்டில் ஆம்லெட் போடுறாங்கடா.
நூற்றி நூற்றி எட்டு டிகிரி. நான் கூட சும்மா நிறைய பேர் ரோட்லேயே ஆஃப் பாயில் போடலாம் சொல்லுவாங்களே, காலகாலமாக சொல்லிடுறாங்க, அதெல்லாம் நடக்காது. பார்த்தா ரெண்டு பேரும் ரோட்லேயே போட்டுட்டு இருக்காங்க. அதை ஏ தான் போய் ஆயிடுச்சுடா அது.
ஆ
அது நியூஸ்ல பயங்கரமா ட்ரெண்டாக போயிட்டு இருந்தது.
ஐயோ அப்பா, ஆனால் உண்மையிலேயே அடிக்கிற வெயிலெலாம் சத்தியமாக யாராலுமே தாங்க முடியாது, கஷ்டம். வயசானவங்க தயவுசெய்து வெளியே போகாதீங்க, சின்ன குழந்தைங்களை அனுப்பாதீங்க.
அதாவது மார்ச் மாதமே முடியல, இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் பத்து நாள்ல பத்து பன்னெண்டு நாள்ல வந்து கத்திரிக்காய் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் குழம்பு காசு வாங்கலாம் இல்லை சோறாக்குவாங்களான்னு தெரியல.
ஏய் இல்லை, நம்மளே ஆம்லேட் ஆகிடுவோம், அது வேறு விஷயம். குழந்தைங்களுக்குலாம் இந்த அம்மா போடுறது இந்த மேட்டர்லாம் வருது.
ஏய் ஆமாம், இப்போ நிறைய இடத்துல அது போயிட்டு இருக்குடா.
அடிக்கிற வெயிலுக்கு சூடுக்கு குழந்தைங்கள்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. தயவுசெய்து ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பாதீங்க. ஸ்கூல் வச்சாலும் அனுப்பாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
நீ என்னடா ஸ்கூலுக்கு அனுப்பாத ஏதோ.
என்னத்துக்கு இரவு லீவ் விட போகிறாங்க, கவர்மெண்ட்டே விடும் லீவு.
ஆமாம், மே மாதம் லீவு பசங்களுக்கு.
கம்பல்சரி லீவு இந்த வாட்டி அதிகமாக தான் விடுவாங்களே. நம்மளாலே தாங்க முடியலடா, தீஞ்சு போய் கருவாடாக வெளியே வர மாதிரி இருக்குது.
சரியான வெயில்ரா இப்போ சொன்ன மாதிரி ஒன்றுமே பண்ண முடியல.
ஆக்சுவலாக சன்ரைஸ்
ஆகுது ஆகலை, விடிஞ்சிருச்சு விடிஞ்சிருச்சு.
விடிய விடிய உட்காந்து பேசின்னு இருக்கீங்களாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் பேசுகிறேன்.
ஆ விடிஞ்சிருச்சுடா டே.
ஆ விடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணப்பா?
சரி ஓகே, இன்னைக்கு வந்தோம், நைட்டு சாப்பிட்டோம்.
வா,
இதே மாதிரி நாளைக்கு ஒரு ஸ்பாட் சொல்கிறேன், நாளைக்கு போகிறோம்.
என்னது நாளைக்கு
பார்த்து வச்சிட்டேன் ஒரு இடம்.
எத்தனை மணிக்கு?
மூணு மணிக்கெலாம் வேணாம், ஒரு ஒன்றரை மணிக்கு கிளம்பிடலாம் நைட்டு.
ஒன்றரைக்கு.
என்னடா போயிடலாம். எந்த மாதிரி?
ஒன்றரைக்கு வந்து இதே மாதிரி கடையை தொலைச்சிட்டு, அதாவது கிணத்தை காணோன்னு கேள்விப்பட்டுக்கிறேன், ஆனால் கடையை காணோன்னு கேள்விப்பட்டு.
Bad boy from the block tonight, and if you mess with me, I'ma blow you away. Alright, alright. Bad boy from the block tonight.